முஸ்லீம்களுடைய தொழுகைகளை வந்து டீமனைஸ் பண்ணணும், அதை வந்து ஒரு ஒரு பாரதூரமான செயல் மாதிரி காட்டணும். ஒரு ஓரத்தில் ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஓரத்தில் பிளாட்ஃபார்மில் உட்காந்து ஒருத்தன் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தொழுகை நிறைவேற்றுறதுனால ஒன்றும் ஆயிர போகிறது இல்லை. அதை ஒரு ஒரு பாரதூரமான செய்தி மாதிரி போட்டு அதை பெருசாக பேசி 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 சர்ச்சையை கிளப்பி இன்னைக்கு இந்தியாவிலேயே சில பகுதிகளில் பொது இடங்களில் தொழ முடியாது என்கின்ற இட நிலையை உருவாக்கி அது டீமனைஸ் பண்ணுறது. அப்படியே பெருசாக பேசி பேசி அதை உருவாக்குறது. டீமனைஸ் அப்படின்னா, டீமன் அப்படின்னா பேய், டீமனைஸ்னா ஒரு பயமுறுத்தி காட்டுறது. அப்படியே இப்படி பாங்கு பாருங்க, ஜிஹாது பாருங்க, தொழுவுறாங்க. நான் வந்து உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா, நான் அன்றைக்கி ஏர்போர்ட்டில் வந்து தொழுதேன். கரெக்டாக நிற்கும் போது ஒருத்தர் என்ன பண்ணார் அப்படின்னா, பின்னால் வந்து உட்காந்துருந்த மனுஷன், எனக்கு ஆக்சுவலாக என் நண்பர் சொல்கிறார், அவர் என் பின்னால் உட்காந்துருந்தார், மூணாவது வரிசையில் உட்காந்துருந்தார். அப்போ அவர் சொல்கிறார், அண்ணா நீங்கள் தொழுவும் போது, அந்த இன்னொருத்தர் முஸ்லீம் அல்லாதவர், அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நான் தொழுதுட்டு இருந்தேன்னு ஏஞ்சி நின்றுருக்காரு. இவர்கிட்ட கேட்டிருக்காரு, இவர்கிட்ட சொல்லியிருக்காரு, நீங்கள் நீங்கள் உட்காருங்க அப்படின்னு. ஐயோ இல்லை இல்லை அவர் தொழுகிறார் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து நான் தொழுதுட்டு இருந்தால் அவர் அந்த மரியாதைக்கு எந்திரிச்சு நிற்கிறார், அவர் முஸ்லீம் அல்லாதவர். தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து இப்போதைக்கு இல்லை. ஆனால் அதை மாற்ற வேண்டும் என்று பல பேருடைய பெரிய கா காதல் ஆசையெல்லாம் இருக்குது. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு நல்லிணக்கம், மரியாதை இருக்குது.